அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய முறைப்படி பெற்றோர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பெற்றோர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அவங்களுக்கு என்னென்ன கடமைகள்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சிருப்போம். பெற்றோர் கடமை அப்படின்றது சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி இருக்க இளைய சமுதாயம் இதை புரிஞ்சுக்கணும். பெற்றோர் மூலயமா அல்லாஹ்வோட அருளை அவங்க அடையணும். பெற்றோர் கடமை அப்படின்றது வெறும் பாசம் காட்டுறது மட்டும் கிடையாது. அது வந்து ஒரு வணக்க வழிபாடு அப்படின்றத இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். பெற்றோர்களை பற்றி அல்லாஹ் தாலா குரானில் சொல்லியிருக்கான், அவனை தவிர வேறு எவரையும் நீங்கள் வணங்காதீங்க. தாய் தந்தையர்கிட்ட ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கோங்க. பெற்றோரில் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்து விட்ட நிலையில் உங்ககிட்ட இருந்தாங்க அப்படின்னா அவங்கள சீன் கூட சொல்லாதீங்க. மேலும் அவங்கள கடிந்து பேசாதீங்க. மாறாக அவங்கக்கிட்ட ரொம்ப கண்ணியமாக பேசுங்க அப்படின்ட்டு அல்லாஹு தாலா குரான்லேயே சொல்லியிருக்கான். அல்லாஹு தாலா சொன்ன இந்த வசனத்தில் பெற்றோர் முதுமை அடைந்து விட்ட நிலையில் உம்மிடம் இருந்தால் அப்படின்றதுக்கு பொருள் என்ன தெரியுமா? அதாவது பெற்றோர் வந்து முதுமை அடைஞ்சு விட்டால் அவங்க வந்து உங்ககிட்ட தான் இருக்கணும், முதியோர் இல்லத்தில் கிடையாது. உங்ககிட்ட இருந்த நிலையில தான் முதுமை அடையணும் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ். முதியோர் இல்லத்தில் பெற்றோரை விட்டுட்டு ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே அப்படின்னு வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் நம்ம அவங்கள போய் சந்திக்கிறது ரொம்ப கவலையான விஷயமா இருக்குது. இதை அடுத்து அல்லாஹ் தாலா சொல்கிறான், உங்கள் பெற்றோர்கிட்ட ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். இந்த பகுதிக்கு இப்னு அப்பாஸ் ரலி அவங்க விளக்கம் சொல்லும்போது, அவங்களுக்கு முன்னாடி, பெற்றோர்களுக்கு முன்னாடி உன் ஆடையை கூட உதறாத, ஏன்னா தூசி அவங்களோட கண்ணில் பட்டுடும் அப்படின்ட்டு விளக்கம் சொல்லியிருக்காங்க. அடுத்து அல்லாஹு தாலா சொல்கிறான், பெற்றோரை சீ அப்படின்ட்டு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். இப்போது வயசான பெற்றோர் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஏதாச்சும் கேட்டுட்டா அவ்வளோதான், வயசான ஒரு ஓரமாக இருக்க வேண்டியது தானே, ஏன் என் உயிரை எடுக்கிற இப்படின்னு சொல்கிறது. இதற்கு உதாரணமாக ஒரு சம்பவம் கேளுங்க. வீட்டு தோட்டத்தில் தந்தை வந்து உட்காந்துருக்காரு. பையன் பக்கத்தில் பத்திரிக்கை படிச்சுட்டு இருக்கான். தோட்டத்தில் இருந்த மரத்தில் ஒரு சிட்டுக்குருவி வந்து உட்காருது. மகனே என்னது அப்படின்ட்டு அப்பா கேட்குறாரு. சிட்டுக்குருவி பாது அப்படின்ட்டு பையன் பதில் சொல்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு மகனே என்னது அப்படின்ட்டு அப்பா கேட்குறாரு. அந்த பையன் சொல்கிறான், அப்பா சிட்டுக்குருவின்னு சொல்கிறான். மூணாவது தடவையும் அப்பா கேட்குறாரு என்ன அதுன்ட்டு. கொஞ்சம் இடைவெளி விட்டு கேட்க, படிச்சுட்டு இருந்த பேப்பரை வீசிட்டு வயசான ஞாபக சக்தி போயிடும், ஆனால் என் உயிரை எதுக்கு எடுக்கிற, ச்சே நிம்மதியாக பேப்பர் கூட படிக்க முடியலையே அப்படின்ட்டு பையன் சொல்கிறான். அந்த அப்பா வந்து பையன்கிட்ட சைகை மட்டும் காமிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் ஒரு பழைய டைரியை எடுத்துகிட்டு வந்து அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் எடுத்து பையன்கிட்ட இதை படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. பையனும் அதை வாங்கி படிக்கிறான். இன்றைக்கி நானும் எனது 3 வயசு பையனும் நடந்து போயிட்டு இருந்தோம். வழியில் ஒரு சிட்டுக்குருவியை பார்த்த எனது பையன், அப்பா என்ன அது அப்படின்ட்டு கேட்டான். சிட்டுக்குருவி மகனே அப்படின்னு நான் சொன்னேன். எதுவுமே தெரியாத எனது பையன் மறுபடியும் மறுபடியும் 21 தடவை அப்பா என்ன அது அப்படின்ட்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். ஒவ்வொரு தடவையுமே நான் வந்து என்னுடைய மகனோட தலையை தடவி சிட்டுக்குருவி மகனே அப்படின்ட்டு மகிழ்ச்சியோட சொன்னேன். அந்த பகுதியை படித்து முடித்த பையன் அழுதுகிட்டே அப்பாவோட நெத்தியில் முத்தமிட்டு அணைச்சிக்கிட்டான். நம்ம எல்லாருமே இப்படி தான், நம்ம உலகத்தை மட்டும்தான் யோசிக்கிறோம். எனவே தான் வயசான பெற்றோரோட அணுகுமுறைகள்லாம் நம்மளுக்கு தெரியறதில்லை. இன்ஷால்லா சிந்தனை செய்யுங்கள்.
இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், மேலும் பணிவுடனும் கருணையுடனும் தோள் புஜங்களை தாழ்த்தி அவங்க கிட்ட நடந்து கொள்வீராக, மேலும் நீர் இறைஞ்சிய வண்ணம் இருப்பீராக அப்படின்ட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த குரான் வசனத்தில் அரபியில் ஜனாஹதுல் அப்படின்ற வார்த்தையை அல்லாஹ் வந்து பயன்படுத்தியிருக்கான். இதோட நேரடி பொருள் என்ன அப்படின்னா பணிவெனும் ரக்கையை தாழ்த்துவீராக அப்படின்ட்டு பொருள். நீங்கள் யோசிக்கலாம், மனிதனுக்கு தான் ரக்கையே இல்லையே, அப்புறம் எப்படி பெற்றோருக்கு முன்னாடி தாழ்த்துறது? அனிமல் பிளானட் பார்க்குறவங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கலாம். ரெண்டு பறவைங்க சண்டை போட்டுச்சுன்னா தோல்வி அடைஞ்ச பறவை வெற்றி பெற்ற பறவைக்கு முன்னாடி சமாதானம் பேசுறதுக்காக அதோட ரெண்டு ரக்கையுமே விரித்து தரையை தொடும்படி செஞ்சு தலையை குனிஞ்சு தன் தோல்வியை ஒப்புக்கொள்வதை தெரிவிக்குமா. கற்பனை செஞ்சு பாருங்கள் இந்த காட்சியை. அல்லாஹும் அப்படி தான் நம்மளை ஏவுகிறான். பெற்றோருக்கு முன்னாடி நம்மளுடைய தோள் புஜங்கள் பணிவோடு தாழ்ந்தே இருக்கணும் அப்படின்ட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான். பெற்றோர்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அவங்கக்கிட்ட எப்படி பழகணும், இதெல்லாம் சொன்ன பிறகு அல்லாஹு தாலா சொல்கிறான், அவங்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்ட்டு நம்மளை கட்டளையிடுறான். அது என்ன துஆ அப்படின்னா வக்குர் ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சொகீரா அப்படின்ட்டு துவா கேட்கணும். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, என் இறைவனே, நான் குழந்தையாக இருந்தபோது ரொம்ப அன்பாக என்னை அவங்க வளர்த்து பாதுகாத்தாங்களே, அதே மாதிரி நீ அவங்க ரெண்டு பேர் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக அப்படின்ட்டு நீங்கள் பிரார்த்தியுங்க அப்படின்ட்டு அல்லாஹு தாலா நம்மளை ஏவிருக்கான். இன்ஷால்லா இந்த மாதிரி ஒரு துவா நம்ம பெற்றோர்களுக்காக செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். பெற்றோர்களோட அன்பை நம்ம சில சமயம் மறந்து விடுறோம். நம்ம சின்ன வயசுலேருந்து அவங்க எப்படி நம்மளை வளர்த்துருப்பாங்க அதெல்லாம் கொஞ்சம் இன்ஷால்லா யோசித்து பாருங்கள். பெற்றோர்கள் அரவணைச்சு நடக்கிறது நமது இரு உலக வாழ்க்கைக்கும் ஒரு முக்கியமான பங்காக இருக்குது. இதை உணர்ந்தவங்களாம் பெற்றோர்கள்கிட்ட அன்பாகவும் ரொம்ப கனிவாகவும் அவங்களுக்கு என்னென்ன உதவிலாம் இருக்கோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷால்லா இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் வெற்றி பெற்றவங்களாக வாழ அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.